அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு புயல். எங்கெல்லாம் தமிழகத்தில் நாளை நாட்கள் மழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை, தமிழகத்தில் எத்தனை நாட்கள் கனமழை பெய்ய உள்ளது எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மத்திய கிழக்கு மற்றும் அதனையொட்டிய வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை நாட்கள் உருவாக உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவான பிறகு அடுத்த 2 நாட்களில் மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தெற்கு ஒடிசா மற்றும் அதையொட்டிய வடக்கு ஆந்திரா கடற்கரை பகுதி நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதேபோல் கட்ச் மற்றும் அதனையொட்டிய சௌராஷ்டிரா பகுதியில் மையம் கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை காலை அரபிக்கடலை அடைந்து புயலாக வலுப்பெறக்கூடும் என வானிலை ஆய்வகம் கணித்துள்ளது. இதற்கு தற்போது பாகிஸ்தான் பரிந்துரைத்துள்ள ASNA என பெயரும் சூட்டப்பட்டதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பகுதியில் அடுத்த வரக்கூடிய 4 நாட்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 30 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் சேலம், தருமபுரி, நாமக்கல், ஈரோடு, ராணிப்பேட்டை, திருச்சி, கோயம்புத்தூர், நீலகிரி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். மற்றும் கடலோர மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடுவதால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.